இரண்டாவது மனைவிக்கு லிப்லாக், மாதம்பட்டி ரங்கராஜுடன் ஜாய் கிறிஸ்டல்டா கும்மாளம். மெஹந்தி சர்க்கஸ் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான மாதம்பட்டி ரங்கராஜிற்கும் தனக்கும் திருமணமாகிவிட்டது என்றும் தான் 6 மாதங்கள் கர்ப்பமாக இருக்கிறேன் என பிரபல காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிஸ்டல்டா தெரிவித்தது பெரிய பூகம்பத்தையே கிளப்பியது. முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செய்யாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் எப்படி இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவருக்கு குழந்தையும் கொடுக்க முடியும் என சோசியல் மீடியாவில் பலரும் பொங்கி எழுந்தனர். திடீரென முதல் மனைவி ஸ்ருதியுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் திருமண நிகழ்ச்சிக்கு வந்ததும் ரசிகர்களை ஒரே குழப்பத்தில் ஆழ்த்தி மண்டையை காய வைத்தது. இந்த நிலையில் என்னுடைய கணவர் எடிட் செய்தது என ஒரு போட்டோக்கள் அடங்கிய எடிட் வீடியோவை தனது சோசியல் மீடியா பக்கங்களில் ஷேர் செய்துள்ளார் ஜாய் கிறிஸ்டல்டா. மாதம்பட்டி ரங்கராஜ் மெகந்தி சர்க்கஸ் படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். மேலும் பல பிரபலங்கள் வீட்டு திருமணங்கள் மற்றும் பெரிய பெரிய விசேஷங்களுக்கு சமையல் செய்தும் கலக்கி வருகிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியையும் கடந்த ஆண்டிலிருந்து தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த நிலையில் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மாதம்பட்டி ரங்கராஜ் முதல் மனைவி ஸ்ருதியுடன் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வரும் நிலையில் இரண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டல்டாவுடனும் கும்மாளம் போட்டு ஜாலியாக வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். தனது கணவர் எடிட் செய்தது என ஏகப்பட்ட ரொமான்டிக் போட்டோக்களை கோர்வையாக எடிட் செய்து பேக்ரவுண்ட் காதல் பாடல்கள் எல்லாம் போட்டு உருவாக்கிய வீடியோவை சற்று முன் ஜாய் கிறிஸ்டல்டா சந்தோஷமாக வெளியிட்டுள்ளார். ஜாய் கிறிஸ்டல்டாவுடன் கட்டிப்பிடித்து கன்னத்தை உரசி ஏகப்பட்ட போட்டோக்களை எடுத்துக்கொண்ட மாதம்பட்டி ரங்கராஜ் தனது இரண்டாவது மனைவிக்கு உதட்டில் முத்தம் கொடுத்த லிப்லாக் போட்டோவையும் அந்த வீடியோவில் எடிட் செய்திருக்கிறார். அதை அப்படியே சமூகத்திற்கும் காட்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஜாய் கிறிஸ்டல்டா ஷேர் செய்துள்ளார். இந்த பஞ்சாயத்து எங்கே போய் முடிய போகுது என்றே தெரியவில்லை என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர்.